ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு வக்கர பெயர்ச்சியை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாத பலன்கள், தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், அதே போல் பெரிய பெயர்ச்சிகளான ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரமான பலன்கள் பார்த்தோம். அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆகும்போது என்ன பலன்கள் பார்க்குறோம். அந்த வரிசையில் இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரமாகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்றது, that is called retrogression. Retrogression செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார். எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும் போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது. அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரம் ஆகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர நிவர்த்தி என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்றத பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு தேதி அப்படின்றது புரட்டாசி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது மிருகசிருஷ ரெண்டாம் பாதம் ரிஷப ராசியில அம்சத்துல கன்னியில இருக்கிறார் குரு பகவான். வக்ரம் ஆகிறார். இவர் வக்ரம் ஆகிறது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொழுது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, உயரிய நாள் அப்படின்றது மங்களவாரம். மங்களவாரத்தில் தான் குரு வக்ரம் ஆரம்பமாகறாரு. அதே போல மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையில தான் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது ஒரு சிறப்பான விசேஷமா விசேஷம். எப்பொழுதுமே குரு வக்ரமாகிறது நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க, ராசியில என்ன நிலையில இருக்கிறாரு, அவர் அம்சத்துல என்ன நிலையில இருக்கிறாரு அப்படின்றத வச்சுட்டு தான் நம்ம எப்போதுமே பலன் சொல்லுவோம். அப்ப ராசியில பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு. அப்ப வக்ரமாகும் பொழுது அவர் இருக்கக்கூடியது மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் நவாம்சத்துல கன்னியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது மிருகசீரிஷம் ஒன்னாம் பாதம் நவாம்சத்துல சிம்மத்துல இருக்காரு. அதே போல ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம் கர்க்கடகத்துல இருக்கிறாரு. ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல மிதுனத்துல இருந்துகிட்டு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது சற்றேறக்குறைய நூற்றி இருபது நாள் இந்த வக்ரம் இருக்கு. நம்மளுடைய குருவுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய முந்நூற்றி அறுபது நாள் ஆகுது. இந்த முந்நூற்றி அறுபது நாளில் மூணுல ஒரு பங்கு நாள் நூற்றி இருபது நாள், மூணு ரெண்டு அறுபது, மூவான் மூணு மூவான் நூற்றி இருபது நாள். அப்போ இந்த மூணுல ஒரு பங்கு நாள் அவர் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடையும் போது பலம் இழக்கிறதுனால அவர் என்னென்ன பலன்களை தரப்போறாரு அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, அதுக்கு அடுத்தது அந்த நாளில் கோச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத கிரக சாரத்தையும் பார்க்கலாம். மேஷ ராசி, மேஷத்தில் அந்த கிரகங்களும் இல்லை. எப்போ குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது, அப்போ வக்ர நிவர்த்தி வக்ரம் அடையும் பொழுது குரு இருக்கிற இடம் ரிஷபம். வக்ர நிவர்த்தி அடையும் போதும் அவர் இருக்கிறது ரிஷபம். அவர் நட்சத்திர பாதம் மட்டும்தான் மாறுறாரு, அம்சத்துல மாறுறாரு. அதனால அதனால என்னென்ன பலன்கள் பார்ப்போம். ரிஷபத்துல குரு பகவானும், மிதுனத்துல செவ்வாய் பகவானும், சூரிய பகவான் புரட்டாசி மாசத்துல சூரியனும் கேதுவும் கன்னியா ராசியிலையும், அதே போல புத பகவானை பொறுத்தளவுக்கு துலா ராசியிலையும், சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியிலையும், சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவர் கும்ப ராசியிலையும் வக்ரத்தோடையே இருக்கிறார். அவர் வக்ரத்தோட இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ குரு வக்ரம் அடைஞ்சு சனி வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய நாட்கள் சற்றேறக்குறைய பத்தொன்பது நாட்கள். இந்த பத்தொன்பது நாட்களுக்கும் பலன்கள் மாறுமா? மாறும். எப்படி மாறும் அப்படின்னாக்க, நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி. இந்த சனி தொடர்புடையவங்களுக்கு சனி பகவான் பலம் இழக்கும் போது நற்காரியங்களை செய்வார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிறது நாலு பதினொன்றுல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப அந்த கெடுபலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் குருவும் வக்ரம் அடைகிறதுனால அது எப்படி பலன்கள் இருக்க போறதுன்று நம்ம பார்க்க போறோம். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசியில ராகுவையும் கொண்டு இந்த குரு வக்ரம் பெறாரு, குரு வக்ரம் நிவர்த்தி அடைகிறாரு. இப்போ பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றும் பார்ப்போம். குரு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தனம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே போல் இந்த குருவை பொறுத்தளவுக்கு புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். புத்திரம் அப்படின்னா சந்தான பாக்கியம். அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாள் மூணு மடங்களை மூணுல ஒரு நாள் முந்நூற்றி அறுபது நாளை மூணால் டிவைட் பண்ணோம்னா நாலு மாதம் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள். என்னென்ன பந்த புத்திர பாக்கியங்கள் எந்தெந்த ராசிகளுக்கு கிடைக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு காலதாமதமாகும் அப்படின்றதையும் பார்ப்போம். அதே போல் குருவை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துக்கும் அதிபதினு சொல்லலாம். அப்போ அந்த உத்தியோகத்தில் ஏதாவது ப்ராப்ளங்கள் வர வாய்க்கூடிய வாய்ப்புகள் உண்டா? குரு வக்ரமாகி சனி வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் குரு இந்த வக்ரம் ஆகிறதுனால என்னென்ன பலன்கள், நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது அப்படின்றத பார்ப்போமா?
இப்போ நம்ம இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்றத பார்க்குறோம். வக்ரம் அப்படின்றது வந்து பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் உண்டானது. சூரியன், சந்திரன், ராகு, கேதுவை தவிர மிச்ச அஞ்சு கிரகங்களும் வக்ர வக்ரகதியில் வரும். இதில் என்ன அப்படின்னா குரு சனி அஞ்சு கிரகங்கள், அதாவது சூரியனுக்கு அஞ்சாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் வரும்பொழுது வக்கரத்தை கொடுக்கும். அதிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்கர நிவர்த்தி ஆயிடும். மிச்ச கிரகங்களான புதன், சுக்கிரன், அது தவிர செவ்வாய் ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டத்தில் இருக்கும் பொழுதே, சூரியனுக்கு மூணாம் கட்டத்தில் இருக்கும் பொழுதே பார்த்தாலேயானால் வக்கரகதியும் வக்கர பயிற்சியும் அடைஞ்சிரும். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் இந்த ரேஞ்சில் தான் வரும். ஆனால் குரு பகவான் நூற்றி இருபது நாளும் சனி பகவான் கிட்டத்தட்ட ஆறு மாத காலங்களும் இந்த வக்கரங்களை எடுத்துக்கொள்வார்கள் பொதுவாகவே. சரி, இந்த வக்கரகதி காலத்தில் ஐயா எல்லாமே சொன்னார். வக்கரகதியில் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றது எல்லாத்தையும் சொன்னார். வக்கரம் பெற்ற குரு என்ன செய்வார்ன்றதையும் சொன்னார். இதில் எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல வந்து குரு காயத்ரி. எப்பொழுதுமே சரணாகதி அப்படின்றது ஒரு பெரிய ஏற்றம். அதன் மூலியமாக குருவினுடைய காயத்ரி ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்றது குருவின் காயத்ரி. அதாவது இந்த வக்கரகதி பெற்ற குருவின் மூலியமாக, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய ராசிகள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, குருவின் அந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை சொல்றதன் மூலியமாக அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் மேலும் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த குரு காயத்ரி என்ன அப்படின்னு பார்த்தலையானால், ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமா சொல்றதும், ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தையும், இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணுத்த ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான ஒரு பெரிய அதாவது பரிகாரமாக சொல்லக்கூடியது இந்த காயத்ரி மந்திரத்தை டெய்லி சொல்லணும். சரி, இதை தவிர வேற என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எளியதா எளியதாக அப்படின்னா அந்தணர்களுக்கு, பிராமணர்களுக்கு, கோவில் குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சது வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு அதாவது வேஷ்டி துண்டு, அதாவது துண்டுன்னா அங்கவஸ்திரம் ஒம்பது அஞ்சு வேஷ்டியோ பத்தாறு வேஷ்டியோ இது வந்து தானம் கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகாரமாக செய்யலாம். அதை தவிர வந்து நெய் விளக்கு போடுறது, அதை எங்கே போடலாம் அப்படின்னா ஆஞ்சநேயர் சன்னதி இல்லை விநாயகர் சன்னதி. ஏன்னா இவர்கள் இருவரும் நவகிரகங்களை கட்டியவர்களாக சொல்லக்கூடியவர்கள். அதனால் இந்த ரெண்டு சன்னதிகள்லையும் கண்டிப்பாக நெய் வந்து நெய் விளக்கு போடுறதன் மூலியமாக கண்டிப்பாக குருவினுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும். குருவின் பிரச்சனை என்னென்ன வரக்கூடும் அப்படின்னு பார்த்தாலேயானால், குரு காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தனம், அதில் வந்து பிரச்சனை வரும். பண வரவுக்கு பிரச்சனை இருக்கும். ஏன்னா அவர் வந்து தன காரகன்னு சொல்லக்கூடியவர். அது தவிர வந்து குழந்தை பிராப்திக்கு புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர். அதனால் இந்த ரெண்டு விஷயத்திலையும் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, அதாவது ஒரு பெரிய பணம் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த ராசியில் வந்து குரு பகவான் நல்லபடியாக இல்லை அப்படின்னா இந்த எளிய பரிகாரத்தை செய்யறதும், அதை தவிர வந்து குரு அப்படின்றதுனால குழந்தைகளுக்கு புஸ்தகம், நோட்புக்கு, படிக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறதன் மூலியமாகவும், அரச மரம் இல்லைன்னா ஆலமரம் இது வந்து விநாயகர் கோவிலில் வைக்கிறதுனாலையும், மஞ்சள் கலர் வஸ்திரம் தானம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து எளிய பரிகாரமாக வச்சுக்கொள்ளப்படுறது. அது தவிர கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெய் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக நம்ம சொல்கிறோம். இதன் மூலியமாக உங்களுக்கு எப்பவுமே குருவினுடைய பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இவ்வளவு நாளாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் என்ன அப்படின்னா, குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே அவர் பார்த்துட்டு இருந்தார். உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் எந்த தடை வந்தாலும் அதை எதிர்கொண்டு ஏற்றத்தின் மூலியமாக சென்று கொண்டிருந்தீர்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அதனால் வந்து சில தடைகள் வரக்கூடிய வாய்ப்பும், மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள், இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும், திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சில தடங்கல்களும் வரக்கூடிய வாய்ப்பும், புத்திர அதாவது குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். என்ன சார் எடுத்தவுடனே இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா, இவ்வளவு நாளாக குரு பகவான் உங்களை நல்லபடியாக காப்பாற்றிட்டு இருந்தார். ஏன்னா எந்த ஒரு ஏன்னா சனி பகவானும் வக்கரகதியில் இருந்தார், உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவுமே வராமல் இருந்துச்சு. ரொம்பவும் சந்தோஷமான காலமாக அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் உங்களுடைய வேலைகள் எல்லாம் சந்தோஷமாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது வக்கரகதியில் சனி பகவான் வரும்பொழுது ஒரு இருபது நாள்லேயே வந்து சனி அதாவது குரு பகவான் வக்கரகதியில் வரும்போது சனி பகவான் ஒரு இருபது நாள்லேயே வந்து வக்கர நிவர்த்தியம் ஆயிடுறார். அதனால் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய வீரியம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால் ஒரு பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டிக்குவோமோ எல்லாமே இதுவாயிருமோன்னு பயப்பட வேண்டாம். ஏற்கனவே நாங்கள் வந்து பரிகாரங்கள் குரு காயத்ரி இதெல்லாம் சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்தணர்களுக்கு செய்ய வேண்டியதும் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டியதும் செய்வதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயங்களும் ப்ரொடெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் தொழிலில் லாபங்கள் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா வக்கர குரு பார்த்த இடம் நல்ல செழிப்பாக இருக்கும். மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது அது ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக மாசம்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாசத்துல உங்களுடைய தனாதிபதியும் சமசப்தம பார்வையில குரு பார்க்கறதுனால சிவராஜயோகம் அமையறதுனால கண்டிப்பாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அந்த காலகட்டத்தில் அந்த கார்த்திகை மாதம் மொத்தம் வந்து பணம் எல்லா பக்கத்திலிருந்தும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தையும் அஞ்சாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் இது எல்லாத்தையுமே வந்து குரு பார்க்குறார். இப்போ வக்கரம் பெற்று இருக்கும்போது குரு பார்க்கும்போது என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க ஐயா. குருவை பொறுத்தளவுக்கு கடகராசிக்கு கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்தில் சனி நடக்குது. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒம்போதில் குரு இல்லை, ஆனால் அஷ்டமத்தில் சனி. இத்தனை நாளும் சனி வக்ரத்தில் இருந்தார். கிட்டத்தட்ட இந்த வக்ரத்தில் இருக்கிறவர் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது நாலாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. திருப்பி அதுலேருந்து பிரச்சனைகள் ஆரம்பமாகுமா? கண்டிப்பாக ஆரம்பமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதினொன்றாம் இடத்துல குரு வக்ரம் ஆயிட்டாரு, எட்டாம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். Prevention is better than cure. வருமுன் காப்பது சிறப்பு. அப்போ சனி கிட்ட சரணாகதி அடைங்க, குரு கிட்ட சரணாகதி அடைங்க. ரெண்டையும் அடைஞ்சா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். சரி, அடுத்தது பொறுத்தளவுக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடமான விருச்சிகத்தை பார்க்கிறார். விருச்சிகம் அப்படின்றது அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிம்போம். ரொம்ப நாளாக கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு போகணும்னு நினைப்பாங்க. கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு தடங்கல்கள் வரும். அப்போ அந்த தடங்கல்களை வக்ரமான குரு தன்னுடைய சதசப்தம பார்வையினால் பார்க்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த நூற்றி இருபது நாளில் உங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்கும். அதே போல குழந்தை பாக்கியத்தில் சில பேருக்கு ப்ராப்ளங்கள் இருந்துட்டு இருந்துச்சு. அந்த ப்ராப்ளங்கள் வக்ரகுரு பார்க்கறதுனால என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க கொஞ்சம் டெலிகேட்டாக இருக்கும், செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள். மூணாம் இடமான முயற்சி ஸ்தானம் அப்படின்ற சொல்றது ஆணுக்கு வீரியஸ்தானம். அந்த வீரியஸ்தானத்துல சூரிய பகவானும் கேது பகவானும் இருக்கிறதுனால கொஞ்சம் விந்தணு கவுண்டிங்ல கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். ஆனாலும் தனக்காரகனான புத்திரக்காரகனான குரு பார்க்கறதுனால ஆணோடைய பெண்ணோடைய சினைமுட்டையில ஆணோட சினைமுட்டை ஒரு சினைமுட்டை சேர்றது தான் கர்ப்ப காலகட்டங்கள். அப்ப இந்த நூத்தி இருபது நாள்ல கொஞ்சம் சிரமம் ஏற்பட்டாலும் கர்ப்பமாகக்கூடிய வாய்ப்புகள். குழல் எழுதி யாழ் எழுதி மழலை சொல் கேளாதோர் அப்படின்றவங்களுக்கு வம்சம் விருத்தி அடையும் போதனால இது நாள் வரை கடகராசியை சேர்ந்த யுவராக யுவதிகளாக இருந்தாலும் சரி யுவதனாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்னு சொல்லலாமா? கண்டிப்பா சொல்லலாம். இதை தவிர உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடமான மகரத்தை பிரகஸ்பதியான குரு பதினொன்னாம் இடத்துல இருந்து பார்க்கிறார். நீண்ட நாட்களாக திருமணம் ஏற்படலை அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். இந்த நூற்றி இருபது நாளில் கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் ஆகக்கூடிய வாய்ப்புகளாவது உண்டாகுமா? உண்டாகும். சரி, பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவங்க, பார்ட்னர்ஷிப் செய்யக்கூடிய தொழிலுங்களுக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க கர்க்கடகத்துக்கும் சரி சிம்மத்துக்கும் சரி ஏழாம் இடம்ன்றது சனி பகவானோடது. சூரியனோட பையன் சனி பகவான், சந்திரனுக்கும் சனிக்கும் பகை. அப்போ இத்தனை நாளாக உங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்த உங்களுடைய பார்ட்னர், கூட இருந்தே குழி பறிச்சிருந்த பார்ட்னருடைய குணங்கள் தெரிய ஆரம்பிச்சு அவர் உங்க கண்ட்ரோலில் வரக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டம். அப்ப இதை தவிர இந்த குருவுடைய பார்வை, குரு நின்ற இடம் பதினொன்னாம் இடத்துல வக்கரமாகி போயிட்டாரு. என்ன அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்துல கிள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். கண்டிப்பா அவர் வீழ்த்த மாட்டார். சந்திரனுடைய ராசிக்கு குரு வீழ்த்த மாட்டார். வக்கரமானதுனால அள்ளி கொடுக்கக்கூடியதுக்கு கிள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதாவது பொன் வைக்கக்கூடிய இடத்துல பொருள் வைக்கக்கூடிய, பூ வைக்கக்கூடிய காலகட்டங்கள் சொல்லுவாங்களே, அந்த காலகட்டங்கள். ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த கடகராசி என்பவர்களுக்கு சற்று ஏற்றமான காலமாக இருக்குமா? ஏற்றமான காலமாக இருக்கும். ஆனால் அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்கிறதுனால கடகராசிக்கு எப்பொழுதுமே சனி பகை அப்படின்றதுனால அந்த பிரச்சனையோட வீரியம் வந்த அவர் வக்ர நிவர்த்தி, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சில பேருக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கொடுக்கக்கூடிய பலன்களின் தன்மையை குறைப்பார். அப்ப நாம சரணாகதி அடையணும். சரணாகதி அடையிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு குரு பகவானுடைய காயத்ரியை சொல்றது, இல்லாட்டி ஆலய வழிபாடு செய்கிறது, இல்லை குருவுடைய அதிதேவதனை தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏத்துறது, இது எல்லாம் பண்ணலாம். அப்ப இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்கரத்தினால பிரச்சனைகள் வந்தா எந்த கடவுள்கிட்ட சரணாகதி அடையணும், எந்த ஊர்ல உள்ள கோயிலுக்கு சென்று சரணாகதி அடையணும் அப்படின்றத டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ரெண்டு பேருமே. இப்போது இப்போ ஐயா ரெண்டு பேருமே சொன்னது வந்து கோச்சார பலன்கள். கோச்சாரங்கிறது வந்து இப்போ வந்து சஞ்சரிக்கக்கூடிய கிரக நிலைகளை வச்சுட்டு சொன்ன விவரங்கள். இது போக உங்களுடைய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு குரு திசையோ அல்லது அஷ்டமாதிபதி, அதாவது அஷ்டமத்து சனியாக இருக்கிறதுனால சனி திசையோ, இல்லை சனி திசையில் சந்திரனுடைய புத்திகளோ, இல்லை குரு குரு திசையோ இதெல்லாம் நடக்கிறவங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பதினொன்றாம் இடத்துல தனிச்ச குருவாக இருக்கிற வரைக்கும் நல்லவராக சுபராகவே இருந்தார். வக்கரம் பெற்றதுனால் அவர் வந்து சுபத்தன்மையை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல இப்போ அஷ்டமத்து சனியாக இருந்தவங்களுக்கு வக்கரம் பெற்றிருந்த நிலை இருந்ததுனால அவங்களுக்கு சுமூகமாக போயிட்டு இருந்துச்சு. இந்த வக்கர நிவர்த்தியும் இந்த பதினஞ்சாம் தேதி, அதாவது இந்த குரு வக்கரமானதுலேருந்து ஒரு பதினஞ்சு பத்தொன்பதாவது நாளில் மாறிடுறாரு. அப்போ அது மாறுறதுனாலையும் சனியினுடைய தாக்கமும் குருவனுடைய தாக்கமும் அதிகமாகவே இருக்கிறதுனால இந்த மூ இந்த திசைகள் நடக்கிறவங்க அந்த திசைக்கு உண்டான கிரகத்திற்குண்டான செயல்பாடுகளை, அதாவது அதை வலிமைப்படுத்துறதுக்காக சனியனுடைய தொல்லைக்காக சனி பகவானுக்கும், குருவனுடைய தொல்லைக்காக குரு பகவானுக்கும் வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியை வணங்குறதும், சனிக்கிழமைகளை சனீஸ்வர பகவானை போய் வணங்குறதும் இதெல்லாம் சால சிறந்ததாக இருக்கும். சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்க, குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க, ஐயா சொன்ன காயத்ரி மந்திரங்களை சொல்லுங்க. இதெல்லாம் பண்ணுனா இப்போ வந்து உங்களுக்கு வந்து இதனால வந்து சுமூகமாகிறதுக்கு உண்டான வழிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கடகராசியை பொறுத்தவரையிலும் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் உஷாராக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு வக்ர நிவர்த்தியாளர், குரு பகவான் வக்ரம் அடைகிறார். அதனால் வந்து ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது. உடல் நலத்தை ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதை தவிர வந்து பண வரவு தடங்கள் வரும். ஏதாவது பெருசாக வரும்னு கேம்பிளிங்கில் போய் ஈடுபடுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிக முதலீடுகள் எதிலையும் போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய முயற்சிகளை கொஞ்சம் ஒரு நாலு மாதத்துக்கு தள்ளி போடுறது ரொம்பவும் ஏற்றம். அது தவிர பார்த்தாலேயானால் திருமண தடைகள் வரும். இந்த காலகட்டத்தில் திருமணம் நிச்சயம் ஆகும், அதனால் கவலைப்பட வேண்டாம். ஆனால் பிரச்சனைகள் சில சில பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர குரு பெயர்ச்சி ஒரு சுமாரான நிலைமையே இருக்கும் அப்படின்றது இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.